ஈஸியான மெத்தடில் சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு 4 விசில் போல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி, தக்காளி தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய், ஜீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்து, இந்த மிளகு அதிகமாக சேர்த்துருக்கிறது தான் இந்த குழம்புல கொஞ்சம் காரம் கொடுக்கும். அப்புறம் வேக வச்ச கறியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வேக வச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.